உலகில் உள்ள மிகவும் வித்தியாசமான பறவைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பறவைகள்னு சொன்னாலே நம்மளுடைய கற்பனையில் தோன்றுவது ஒரு அழகான அங்க அமைப்புன்னு தான் சொல்லணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வண்ண கலவையுடன் வந்து கீச்சுக்குரலில் வந்து ஒலி எழுப்பும் ஒரு உயிரினம்தான். இதற்கு நேர்மாறாக வேற்று கிரகத்தில் இருந்து வந்தது போல வேறு மாதிரியான தோற்றத்தில் நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்தும் சில வித்தியாசமான பறவைகளும் வந்து இருக்கிறது. அவற்றை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது சீபில்னு சொல்லுவாங்க. இது கிழக்கு ஆப்பிரிக்காவின் சதுப்பு நில காடுகளில் காணப்படுகிறது. மிகவும் பருமனான சீ வடிவில் இதன் அழகு அமைந்துள்ளது. கண்ணை அதிகம் இமைக்காமல் உற்று நோக்கியபடியே இருக்கும். நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா அசையாமல் நின்று பிறகு வந்து திடீரென ஒரு தவளையோ மீனையோ வந்து கவ்விக்கொண்டு மெதுவாக நடந்து செல்லுமாம். சரித்திர காலத்திற்கு முன்பிருந்த பறவை போல இதன் தோற்றம் இருக்கிறதால இது ஒரு வினோதமான பறவையாக பார்க்கப்படுகிறது. மற்றது ஆயில் பேட். இந்த பறவையின் வந்து பழக்க வழக்கங்கள் அனைத்துமே நம்மளை ஆச்சரியப்படுத்துபவைகளாக தான் இருக்கிறது. இருளடைந்த குகைகளில் வாழ்ந்து வரக்கூடிய இந்த பறவை பழங்களை வந்து உணவாக உட்கொள்கிறது. தென் அமெரிக்காவில் காணப்படக்கூடிய இந்த பறவை இரவில் மட்டுமே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியதாம். இருளில் பார்த்தீங்கன்னா வழி கண்டுபிடிக்க சோனார் கருவி போல வந்து கிளிக் என்ற ஒரு ஒலியை எழுப்பி பறந்து செல்லுமாம். ஆயில் பறவை பார்த்தீங்கன்னா குஞ்சுகளின் மீது வந்து படர்ந்துள்ள எண்ணெய் போன்ற ஒரு டெக்ஸரி இதற்கு இந்த பெயரை வந்து பெற்றுள்ளதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பறவையினால் எந்த வகை தீங்கும் இல்லைன்னு சொன்னாலும் இரவில் அச்சமூட்டுகிற வகையில் இது வந்து எழுப்பும் குரல் வந்து பயங்கரமாக இருக்குமா. மற்றது பார்த்தீங்கன்னா மரலபல ஸ்டார்க். இது வந்து ஆப்பிரிக்காவில் புல்வெளி பரப்புகள் மற்றது குப்பைகளை வந்து கொட்டி வைத்திருக்கக்கூடிய இடங்களில் வந்து சுற்றிலுமாக இந்த பறவையை காணக்கூடியதாக இருக்குமா. நீண்ட கால்கள், வழுக்கை மண்டை, மற்றது வந்து பிங்க் நிறத்தில் வந்து தளர்ந்து வந்து தொங்கி கொண்டிருக்கக்கூடிய பை போன்றதோர் வந்து கழுத்தை கொண்ட ஒரு தோற்றம் உடையது. இதன் கருமையான விழிகளும் அது நிற்கக்கூடிய தோரணையும் பயமுறுத்தக்கூடியவையாக இருக்கிறது. இறந்த விலங்குகளின் மாமிசத்தை உட்கொண்டு சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுவதால் இதை வந்து பாராட்டலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.